வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆரம்பித்து 2.5 வருஷத்தில் ஒரு நாள் ஒரு பொழுது கூட சமையலை பற்றி பேசலை. இன்றைக்கி கமகமன் மீன் குழம்பு தயார் பண்ணுறது எப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். இது எப்படின்னா, உனக்கு சமையலுக்கு என்னையா சம்மந்தம்னா நீங்களே பாருங்கள். இந்த மீன் இருக்குது பார்த்தீங்களா, இதுவரை நீங்கள் மீன் குழம்புக்கு சாதாரணமாக மஞ்சள் பொடி லேசாக போட்டிருப்பீங்க. இன்றைக்கி நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் என்ன போட்டீங்களோ 1 கிலோ மீனுக்கு நீங்கள் மேக்சிமம் ஒரு 30 கிராம் அல்லது 40 கிராம் கூட போட்டு நல்ல மீனை அலசி வச்சுருங்க தனியாக. எதுக்காக அப்படின்னா, எதுக்கு அதிக அளவு மஞ்சள் பொடி போட சொல்கிறேன் அப்படின்னா, மஞ்சள் வந்து எந்த அளவுக்கு நம்ம எந்த குழம்புலையும் நம்ம வைக்கிற சமையலில் எல்லாத்துலேயும் நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். உடம்புல உள்ள நச்சு கிருமிகளை பூரா போக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மீன் வந்து கொஞ்சம் கவிச்சி அடிக்கிறது சகஜம். அந்த மீனுடைய வாடையை குறைக்கிறதுக்கு இது பயன்படும். ஸோ அந்த மாதிரி மீனை நல்லா மஞ்சள் பொடி போட்டு அலசி இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு என்னென்ன தேவையான பொருட்கள் உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதாவது சீரகம், சோம்பு, வெந்தயம், லேசாக என்ன செய்கிறீங்க, மிளகாயை எல்லாம் பாருங்கள், மிளகாயை லைட்டாக வறுத்துப்புட்டு அம்மியில் வச்சு அரைங்க. அதாவது நீங்கள் மிளகாப்பொடி வாங்கி சமையல் பண்ணுறதை காட்டிலும் அம்மியில் வச்சு நீங்கள் மீன் குழம்பு சமைச்சு லேசாக மிளகாயை வறுத்துட்டு சமைச்சு பாருங்கள். உங்களுக்கு சமையலுக்கு யார் யார் சாப்பிட்றாங்களோ அவங்க உங்களுக்கு சமையலுக்கு அடிமையாயிடுவாங்க. அதுக்கடுத்து என்ன செய்கிறீங்க, புளி தேவையான அளவு புளியை எடுத்து ஃபஸ்ட்டு நல்லா ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு கரைச்சி ரெடியாக வச்சுக்கிறேங்க. அதுக்கடுத்து வெள்ளைப்பூடு, பச்சை. இதில் வந்து மீன் குழம்புல ஒரு ஹீரோ யார் தெரியுமா? பச்சை மிளகாய் தான். நம்ம மீன் சாப்பிட்றத விட இந்த பச்சை மிளகாயை நல்லா கவனமாக கேளுங்க. இந்த பச்சை மிளகாய் இப்படி கீறணும். இப்படி கீறிக்கிட்டு இந்த மீன் குழம்புல போட்டு அந்த குழம்பை தொட்டு அப்படி சாப்பிடணும்னு வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கிறீங்களே, மெய் சிலிர்க்க வைக்கும். இந்த மீனை விட இந்த பச்சை மிளகாயில் அந்த குழம்பை தொட்டு சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு இந்த மீன் குழம்புக்கு ஹீரோ யார் அப்படின்னா பச்சை மிளகாய். அதுக்கடுத்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி. ஸோ இப்போ லைட்டாக ஆரம்பிக்கிறோம். வெந்தயம் ஃபஸ்ட்டு எல்லோரும் சீரகம் போடுவாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து வெந்தயத்தை தான் முன்னிலைப்படுத்துவேன். காரணம் என்னென்னா, வெந்தயத்தினுடைய இதை புகழை பற்றி சொல்கிறா இருந்தால் ஒரு நாள் பூரா சொல்லலாம். வெந்தயம், அதுக்கடுத்து சோம்பு, அதுக்கடுத்து சீரகம் போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு லைட்டாக கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு வெடிக்கிற பக்கம் வந்த உடனே என்ன செய்யணும்? வெங்காயம். இந்த வெங்காயம் லைட்டாக ப்ரௌன் கலரில் வரணும், அந்த மாதிரி வச்சுக்கிறோங்க. ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் காரணம் அந்த வெங்காயத்தினுடைய பச்சை வாடை எடுத்துடணும். அதுக்கடுத்து தக்காளி. புளி ஊற்றினாலும் நல்லா பாருங்கள், புளிக்குழம்பு புளியை வச்சு நம்ம வந்து, அதாவது மீன் குழம்பு அப்படின்னாலே புளிதான் ஹீரோ. இருந்தாலும் இந்த புளியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறங்க. அதுக்கடுத்து பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாய் நீங்கள் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த பச்சை மிளகாயை தொட்டு சப்பி சாப்பிட்றவங்க மறுபடி மீன் குழம்புல அதிக அளவு போடுவாங்க. இதோட என்ன செய்கிறீங்க, நல்லா கவனமாக கேளுங்க. மீன் குழம்பு நான் அதாவது சாப்பிட்றவங்க உங்கள் வீட்டில் சமையலில் சாப்பிட்றவங்க உங்களுடைய கணவர் உங்களை நேசிக்கணும் அப்படின்னா மீன் குழம்புக்கு மட்டும் தயவு செய்து என்ன செய்கிறீங்க, லைட்டாக வறுத்து பாருங்க மிளகாயை. பட்டை மிளகாயை வாங்கி வறுத்து அம்மியில் வச்சு அரைங்க. அரைச்சி அப்புறம் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய சமையலை யார் யார் சாப்பிட்றாங்களோ அவங்க பூரா இதுக்கு அடிமையாடுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த மிளகாயை போட்டுக்கிறோங்க. பட்டை மிளகாயை அரைச்சி போடணும். அதுக்கடுத்து வெள்ளை போடு சேர்த்துக்கிட்டு இந்த குழம்பு பதம் நல்லா கொதி வந்துடணும். கொதி வந்த பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்க, மீனை நல்லா கொதி வந்த பிறகு தான் போடணும்.
போட்டு ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் கழித்து என்ன செய்யறிய, எடுத்துடணும். எடுத்துட்டு கடைசியாக வாசம் வாசம் வேணும்ல, மீன் குழம்பு வாசம் 4 வீட்டுக்கு கமகமன்னு மணக்கிற அளவுக்கு வாடை வந்துடும். மேலே நம்மளுக்கு மனசுக்கு வாடை வரணும்ல, அதுக்கு என்ன செய்யணும், கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு நல்லா மீன் குழம்பு கொதிச்சிடணும். கொதித்த பிறகு தான் நீங்கள் இந்த மீனை போடணும், இல்லைன்னா மீன் உடஞ்சிடும். சரியா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா, இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்கையிலே எனக்கு முக்கால்வாசி வெந்துக்கிட்டு இருக்கையில சாப்பிடணும் போல் இருக்குது. நீங்கள் என்ன செய்வீங்க, கண்டிப்பாக சாப்பிட்டு பிடிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி கமகமன்னு மணக்கிற மீன் குழம்பை சாப்பிட்டுட்டு இதே மாதிரி நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.